100க்கும் மேற்பட்ட குடியிருப்போர் நல சங்கங்களை இணைத்து வடசென்னை குடியிருப்போர் நல சங்கங்களின் கூட்டமைப்பு ஒன்றை நாங்கள் உருவாக்கியுள்ளோம். அந்த வடசென்னை குடியிருப்போர் நல சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் நானும் எங்களுடைய நிர்வாகிகளும் இணைந்து இன்று தலைமைச் செயலாளரை சந்தித்தோம். தலைமைச் செயலாளருடைய சந்திப்பு நல்ல முறையில் நடந்தது. அவரும் எல்லாவற்றையும் விவரங்களாக கேட்டார். 8 தலைப்புகளில் வடசென்னையினுடைய வளர்ச்சி கொள்கை சிறப்பு திட்டம் உருவாக்குவதற்கான ஆலோசனைகளை எங்களது கூட்டமைப்பின் சார்பில் நாங்கள் முன்வைத்தோம். அதுல முக்கியமாக நாங்கள் வலியுறுத்தியது, வடசென்னைக்கென்று ஒரு வளர்ச்சி திட்டம் நீங்க போடுறீங்க, அந்த வளர்ச்சி திட்டத்துல 218 அறிவிப்புகள் வெளிவந்திருக்கு. ஆனா அந்த 210 அறிவிப்புகளும் என்னென்ன அப்படின்றத நீங்க வந்து சிஎம்டிஏ வெளியிடணும் அப்படின்னு கேட்டோம். என்னென்ன வேலைகள் நடந்திருக்கின்ற முழு விவரங்களையும் வெளியிடணும்னு கேட்டோம். ஆய்வு பண்ணிருக்கீங்கன்னு சொல்றீங்க, அந்த ஆய்வு விவரங்கள் எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டோம். தலைமைச் செயலாளர் அதை ஒத்துக்கிட்டாரு. சிஎம்டிஏக்கு உடனடியாக உத்தரவு போடுவதாக சொல்லியிருக்கிறாரு. எனவே அது ஒண்ணு நாங்க வந்து கேட்டதுல அவர் ஒத்துக்கிட்டது. ரெண்டாவது விஷயம், இப்ப பருவமழை துவங்க போகுது. பருவமழையொட்டி எல்லா இடங்கள்லயுமே வெள்ளப்பெருக்கு, வடசென்னை எப்படி வெள்ளத்துல மிதந்ததுன்றது தெரியும்ன்றத அவருக்கு நாங்க சுட்டி காட்டினோம். குறிப்பாக பெரம்பூர், மூலக்கடை, எம்ஆர் நகர் பகுதிகளில் அந்த கேப்டன் கெனால் கால்வாயிலிருந்து ஊருக்குள்ள தண்ணீர் போறதை தடுத்து நிறுத்துறதுக்காக சுற்றுச்சுவரையும் கரையையும் 2 அடி உயர்த்தணும்னு கேட்டிருக்கிறோம். அவர் உடனடியாக கார்பரேஷன் கமிஷனருக்கு போன் பண்ணி கார்பரேஷன் கமிஷனருக்கு உத்தரவிட்டிருக்கிறாரு. அதை உடனடியாக செய்யறதாக கேட்டுக்கிட்டாங்க. அதே மாதிரி அந்த மீஞ்சூர்ல இருக்கக்கூடிய கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம், அந்த பிளான்ட் வேலை செய்யலன்னு சொன்னோம். அதையும் உடனடியாக சரி செய்வதாக அவர் வந்து ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி மூணாவது விஷயம் நாங்க சொன்னது ரொம்ப முக்கியமான விஷயமாக, வடசென்னை முழுவதும் எல்லா பகுதிகளிலையும் குடிநீர்ல சாக்கடை நீர் கலந்து வர்றதுன்றது மக்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. எனவே அதை அவர் ரொம்ப சீரியஸாக்கி குடிநீர் வாரியத்தினுடைய நிர்வாக இயக்குநருக்கு உடனடியாக போன் பண்ணி இரண்டொரு நாள்ல கூட்டமைப்பினுடைய நிர்வாகிகள் உங்களை சந்திப்பாங்க, நீங்க அந்த குடிநீர் பிரச்சனையில என்ன ஆனாலும் அந்த பிரச்சனை வரக்கூடாது, அதை உடனடியாக நீங்க செட்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தலைமைச் செயலாளர் ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு. இது இல்லாமல் வேறு சில பிரச்சனைகள், வடசென்னைக்கென்று ஒரு சட்டக்கல்லூரி கேட்டிருக்கோம், வடசென்னைக்கென்று ஒரு 3 கலை அறிவியல் கல்லூரியை உருவாக்கணும்னு கேட்டிருக்கோம். தலைமைச் செயலாளர் ஐஐஎம் லக்னோல படிச்சவர், தென்சென்னையில ஐஐடி இருக்கு, வடசென்னையில ஒரு ஐஐஎம் காலேஜ் உருவாக்கணும் அப்படின்னு நாங்க கேட்டிருக்கோம். அதெல்லாம் அவரு நிச்சயமாக வடசென்னை வளர்ச்சி திட்டத்துல கன்சிடர் பண்றோம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கோட்டூர்புரத்துல இருக்கிற மாதிரி ஒரு பிரம்மாண்டமான நூலகம் வடசென்னைக்கு வேணும், ஒரு கலை அரங்கம் வடசென்னைக்கு வேணும். அதுல கானா இசை, கர்நாடிக் இசை எல்லாத்தையும் ஆய்வு பண்ணக்கூடிய ஒரு பன்னோக்கு பயிற்சி மையமாக அந்த கலையரங்கத்தை நீங்க கட்டி கொடுக்கணும்னு கேட்டிருக்கோம். இது எல்லாவற்றையும் வடசென்னை வளர்ச்சி திட்டத்துல செய்யறோம்னு ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க. செய்ய வைப்பதற்கு வரை நாங்கள் தொடர்ந்து அதிகாரிகளை சந்தித்துக் கொண்டே இருப்போம், மக்களை சந்தித்துக் கொண்டே இருப்போம். மக்களுக்கும் அரசாங்கத்திற்கும் ஒரு பாலமாக இந்த வடசென்னை குடியிருப்போர் நல சங்கங்களின் கூட்டமைப்பு செயல்படும் என்பதை தலைமைச் செயலாளர்கிட்டையும் நாங்கள் சொன்னோம், பத்திரிகையாளர்கள்ட்டையும் தெரியப்படுத்துறோம். நன்றி, வணக்கம்.